வணக்கம். நம்ம வந்து எஸ்ஐபி முதலீடு மற்றும் நம்மளோட போர்ட்ஃபோலியோ இந்த தொடரில் வந்து 46வது வாரத்தில் நம்ம வந்து இருக்கிறோம். இதில் வந்து நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மொதல் சார்ட்டு என்னென்ன ட்ரெண்டில் போயிட்டுருக்குது, அப்புறம் அதை டேபிள் மாதிரி ஒரு இதுவும், அப்புறம் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸு ஏதாவது பொசிஷன் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறோமா அப்படிங்கிறது, அப்புறம் எதுவும் சார்ட்ஸ் வந்து எப்படி பிரேக் அவுட் ஆகுதா எதுவும் அதேமாதிரி விஷயங்களை பார்க்க போகிறோம் நம்ம வச்சிருக்கக்கூடிய ஸ்டாக்ஸு. அப்புறம் இண்டெக்ஸோட சம்மரி பார்க்க போகிறோம், ஒவ்வொரு இண்டெக்ஸும் எப்படி இருக்குது என்ன ஏதுன்ட்டு. அப்புறம் அதோட சார்ட்ஸு, இதை நம்ம அதிகமாக பார்க்க மாட்டோம், டீட்டெயிலாக பார்க்க மாட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சார்ட்லேருந்து பார்க்கலாம். இந்த சார்ட்டில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மூணு வந்து இதை கம்பேர் பண்ணுறோம். முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஆள் எஸ்ஐபி பண்ணாலும் அது அவங்களோடதும் mutual fund, நம்மளோட போர்ட்ஃபோலியோ, அது போக நிஃப்டி, இந்த மூணையும் கம்பேர் பண்ணுறோம். நம்ம ஆரம்பித்து 2024 டிசம்பரில் ஆரம்பித்தோம். இப்போ வந்து 46வது வாரத்தில் போயிட்டுருக்குது. இப்போ இந்த வாரத்தில் என்ன பண்ணி எவ்வளோ கடந்திருக்கு அப்படின்னா 13.31 இருக்கிறோம். இதே நேரத்தில் ஒரு ஆள் எஸ்ஐபி போட்டிருந்தாங்கன்னா 5.63. இதே நிஃப்டி பார்த்தீங்கன்னா 4.82. கிட்டத்தட்ட நிஃப்டிக்கும் இதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசமே இல்லை, நீங்கள் பார்த்தா தெரியும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. நிஃப்டி வந்து டவுன்வர்ட் மூமெண்ட்டில் வந்து -10, 12, 10% கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்திருக்குது. இதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா mutual fund வெறும் ரொம்ப வித்தியாசம் கொஞ்சம் தான் வந்து அதோட வித்தியாசமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து நிஃப்டியோட சார்ட்டை பார்ப்போம் முதல் எடுத்தோன்னே. இப்போ இதெல்லாம் பழைய வாரம் இதில் உள்ளது. போன வாரம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா பிரேக் அவுட் ஆகிருந்துச்சு. பிரேக் அவுட் ஆகி திருப்பி வெளியே வந்துருந்துச்சு. அப்புறம் அதோட கண்டினியூ மொமெண்டம் கண்டினியூ ஆகி இதாச்சு. திருப்பி அது தொடர்ந்து வந்து மேல்நிலைக்கு போனனால ஒரு சின்ன ஒரு கன்சல்டேஷன் ஆகிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் எங்கே டைரக்ஷன் போகலாம் அப்படின்னா, ஒன்று இப்படி சைடு வைஸாக போயிட்டு திருப்பி அங்கேருந்து தொடர்ச்சியாக போகலாம். அப்படி இல்லைன்னா கீழே இந்த லைனையும் டச் பண்ணிவிட்டு போகலாம். அது எவ்வளோ புல்லிஷாக இருக்கோ அதை பொறுத்து வந்து இந்த அடுத்த மூமெண்ட் வந்து இருக்கும். அடுத்த நம்ம டேபிள் பார்த்தோம் அப்படின்னா இது பெர்ஃபார்மன்ஸ் கம்பேரிஷன். நம்ம மொதல் இதில் உள்ள வந்து ஓவரால் பெர்ஃபார்மன்ஸு, அப்புறம் அடுத்தது வந்து போன வாரத்துலேருந்து எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத கம்பேர் பண்ணுறோம். இதில் 46வது வாரத்தில் பார்த்தோம்னா அப்புறம் பார்த்தா அதே வேல்யூ 13.331, mutual fund 5.63, Nifty வந்து 4.82 ஆரம்பித்த தேதியிலேருந்து. போன வாரத்துலேருந்து நம்ம வந்து 1.5% கூடியிருக்கிறோம். mutual fund வந்து 0.21 வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா 0.35 வந்து அதிகமாக இருக்குது. நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டை விட 7.68% வந்து அதிகமாக வந்து பர்சன்டேஜ் லாபம் பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது வந்து இது காட்டுது. இது 1 கோடி ரூபா வச்சுக்கக்கூடிய நபருக்கு வந்து கிட்டத்தட்ட மியூச்சுவல் ஃபண்டில் போட்டதை விட 7.68 லட்ச ரூபா வந்து அதிகமாக கிடச்சிருக்கும் இந்த ஒரு 10 மாதத்தில். இதுதான் வந்து இதில் இந்த இது சொல்லுது. அப்புறம் இதெல்லாம் வந்து நம்ம கம்பேரிஷனுக்காக வச்சுருக்கிறது. அடுத்து நம்ம ஹோல்டிங் போயிடலாம்.
ஹோல்டிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இது 46வது வாரம். போன வாரம் பார்த்தோம் அப்படின்னா சில்வரு அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 100லாம் தாண்டி போச்சு பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் அது ட்ராப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஓரளவு கம்மியாக போய்கிட்டு இருக்குது, குறைஞ்சிருக்குது, ஓரளவு கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்குது. இந்த வாரம் நம்ம எதுவும் ஸ்டாக்ஸை விற்றுருக்கோமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா எல்டிஐ மைண்ட்ரி நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் அதுக்கு பதிலாக அந்த பணத்தை வந்து நம்ம ஹெச்டிபிஎஃப்எஸ்ல வந்து ஒரு 7 ஸ்டாக் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இதில் இன்னும் நிறைய நமக்கு இருக்குது, அதை ஆவரேஜ் பண்ணுறதுக்கு சில ஸ்டாக்ஸ்லாம் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து பைசா இப்போ கேஷாக நம்ம இல்லாதனால அதை வந்து ஆவரேஜ் பண்ண முடியாமல் நம்ம வந்து இருக்கிறோம். இப்கா லேப்லாம் பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஆவரேஜ் பண்ண முடியாமல் நம்ம வந்து இது பண்ணுறோம். இல்லை டாடா மோட்டார்ஸ் பார்த்தோம் அப்படின்னா போன மாதம் வந்து நான் 7% சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னா கம்பேர் பண்ண முடியாது. டாடா மோட்டார்ஸ் வந்து டீமெர்ஜர் பண்ணிக்கிறாங்க, ப்ரைவேட் பேசஞ்சரும் கமர்ஷியலாக தனியாக. அதனால் அதை கம்பேர் பண்ண முடியலைன்னா அதுக்கு இந்த வாரம் என்ன பண்ணேன் அப்படின்னா அது இந்த இதை வந்து நம்ம அக்கௌண்ட்டில் அலோகேட் பண்ணுறது வரைக்கும் இதை வந்து நான் வந்து கேல்குலேஷன் பர்பஸ்க்காக ஒரு டம்மி ரெக்கார்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். இந்த தடவையும் போன தடவைக்கும் வந்து க்ரியேட் பண்ணிட்டேன். இது மூலமாக வந்து அது 40% இதுக்கு அலோகேட் ஆயிரும். அப்போ நம்ம வந்து கம்பேர் ஆகும். ஒரிஜினல் வேல்யூ வர வரைக்கும் இது 40% கம்பேர் இதாகும். இப்படி போட்டு தான் நம்ம இந்த தடவை செக் பண்ணிக்கிறோம். இந்த மாதத்துக்கான மியூச்சுவல் ஃபண்டை வந்து எஸ்ஐபி ஆட் பண்ணிட்டோம். அதோட ஸ்க்ரீன்ஷாட்லாம் அங்கே இருக்குது. நம்ம இது கீழே இருக்கிறது வந்து நம்ம போர்ட்டல்லேருந்து டவுன்லோட் பண்ண வேல்யூ. இது தான் நம்ம வந்து வேல்யூ அப்டேட் பண்ணிக்கிறோம். இதை வந்து எல்லா இடத்துலையும் அப்டே இதாகுது. எல்டிஐ மைண்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 11%, கிட்டத்தட்ட 12 சொல்லலாம். 11.78% லாபத்தில் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிறோம். இதே இதை வந்து நம்ம இதுக்கு முன்னாடியே இந்த வருஷத்துலேயே இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வாங்கியிருக்கோம். வாங்கி 22.6% லாபத்தில் வச்சுருக்கோம். இப்போ அதே ஸ்டாக்கை திருப்பி 11.78. ஏன்னா இது வந்து ஒரு ஸ்டாக் தான் வச்சுருந்தோம். அதனால் அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் லிஸ்ட்டை சுருக்கணும் அப்படிங்கிறத நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம சார்ட்டை பார்த்துடலாம். சார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே அல்கம்லேருந்து ஆரம்பிப்போம். அல்கமில் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல புல்லிஷாகவே போய்கிட்டு இருக்குது. நீங்கள் கடைசி 3 வாரம் பார்த்தா நல்லா தெரியும், அது ஒரே இதில் தான் போய்கிட்டு இருக்குது. அடுத்தது எஸ்கார்ட் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு அப்வர்ட் மூமெண்ட்டில் தான் இருக்குது. ஆனால் ஒரு பாக்ஸுக்குள்ளே வந்து அது மூவ் ஆகிட்டு இருக்குது. இந்த ரெண்டுமே நம்ம வந்து இப்போ ஹோல்ட் பண்ணல, அது வந்து முன்னாடி வச்சுருந்தோம், அதை க்ளோஸ் பண்ணிட்டோம். பாலிசி பஜார் நல்லாவே கன்சாலிடேட் ஆகிருக்குது. இப்போ இதுக்கப்புறம் வந்து அது ஒரு டேர்ன் அரவுண்ட் ஆகலாம். இப்போ நமக்கு பணம் வந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணதுக்கான இது இருக்குது. ஆனால் இப்போ பைசா நம்மகிட்ட கிடையாது, நம்ம ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணிட்டோம் அந்த பணத்தை. இப்கா லேப் பார்த்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் மோசமான இடத்துல தான் நிற்கிது. ரொம்ப அதோட டவுன்வேர்டு லெவலில் வந்து இருக்குது. இங்கேருந்து அதை டேர்ன் அரவுண்ட் ஆகணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அது நம்மளோட profit வந்து அதிகமாகும். ஹெச்சிஎல் பார்த்தோம் அப்படின்னா எல்லா ஐடி ஸ்டாக்குமே இப்போ லாஸ்ட் போன வாரம் நல்லா இது பண்ணியிருந்துச்சு. அதேமாதிரி இதுவும் ஒரு கொஞ்சம் ஒரு பச்சை மிளகுத்திரி வந்துருக்குது. எஸ்பிஐ பேங்கு அது நல்ல ஒரு பிரேக் அவுட் ஆகி மேலே போயிருக்குது. இப்போ அதோட இன்னொரு ஹையர் லெவலில் போய் நின்றுக்கிட்டு இருக்குது. டாடா மோட்டார்ஸு நான் முன்னாடி சொன்ன மாதிரி டிமெர்ஜர்னால அதோட கிராஃப் வந்து நமக்கு இப்போ வந்து காட்டுறது கிடையாது. அது வந்து இப்போ டிஎம்பிஎல் டிபிவி அப்படிங்கிறது பேசஞ்சர் வெஹிக்கல் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு ஸ்டாக் மாதிரி போட்டு அதை இப்போ தான் கிராஃப் ஆரம்பிச்சிருக்குது. குஜராத் ஃபெரோ இது ஹை பிஇ ஸ்டாக்கு. இது அந்த இன்னும் அந்த ட்ரையாங்கில் உடைக்காமல் இன்னும் போய்கிட்டு இருக்குது. என்ன ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். எல்டி மைண்ட்ரி நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அதை க்ளோஸ் பண்ணிட்டோம், அதோட சார்ட் இது. அப்புறம் டாடா மோட்டார் சாரி டிசிஎஸ்ஸும் ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் எப்போ பிரேக் அவுட் ஆகும்ட்டு. இதெல்லாம் பிரேக் அவுட் ஆகும்போது நிஃப்டியே பிரேக் அவுட் ஆயிரும். ஏற்கனவே பிரேக் அவுட் ஆகிட்டு நிஃப்டி இன்னும் அதை வந்து அதோட மொமெண்டம் வந்து இன்னும் கண்டினியூ ஆகும். இது சன்ஃபார்மா, இது இந்த அப்வர்ட் மூமெண்ட்டில் போயிட்டுருக்குது. இது எப்போ அந்த ட்ரையாங்கில் உடையுதோ அப்பவும் அது இதோட இது வந்து நல்லா புல்லிஷாக இருக்கும். இது போன வாரம் நம்ம கம்ப்ளீட் பண்ணல, கால்குலேட் பண்ணல. அதுக்கு போல் போன வாரம் வேல்யூவே அதை அப்படியே அப்டேட் பண்ணிக்கிறோம் வீக் 4ல். வீக் 5ல் இதில் வந்து என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி உள்ள வேல்யூ அப்டேட் பண்ணிக்கிறேன். இதில் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ரியாலிட்டி போன வாரத்துலேருந்து 5% கூடிருக்குது. மிச்சம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் 2% எல்லாம் இருக்குது. முக்கியமானது பார்த்தோம் அப்படின்னா ரியாலிட்டி சிடிஎக்ஸ் ரியாலிட்டி ஸ்டாக்கு கொஞ்சம் இண்டெக்ஸு கொஞ்சம் இதாக இருக்குது. இது ஆரம்பித்த தேதியிலேருந்து நமக்கு எவ்வளோ இந்த 5 வாரத்தில் எவ்வளோ மூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பேங்கிங் ஸ்டாக் தான் பார்த்தோம் அப்படின்னா 5% மேலே வந்து மூவ் ஆயிருக்குது. இதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மீடியா வந்து ரொம்பவே 5% கிட்ட கம்மியாக இருக்குது. மைக்ரோ கேப் எல்லாமே 2.5% நம்ம ஆரம்பித்த தேதியிலேருந்து கம்மியாக இருக்குது. அவ்வளோதான் இந்த வீடியோ. பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். நன்றி.